ஹரிவோம். ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாத ராசி பலன்கள் நம்ம ஏன் சார் பார்க்கணும், அது என்ன அவ்வளோ முக்கியமா அப்படின்னு கேட்டால், காலபுருஷனினுடைய அஞ்சாவது ராசிக்கு அஞ்சாவது இடத்து அதிபதி சூரியன் வரக்கூடிய காலத்துக்கு பேர் தான் ஆவணி மாசம்னு பேர். ஆவணி மாசம்னா என்ன சார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? ஆவணி மாசம்னா என்ன அப்படின்னு கேட்டால், சிம்மம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ அஞ்சாம் இடத்திற்கு சூரியன் வரக்கூடிய காலத்துக்கு பேரு ஆவணி மாசம்னு பேர். இது வந்து ஸ்திர மாசம் என்று எல்லாராலையும் சொல்லப்படுது. ஸ்திர மாசம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆவணிக்காக காத்திருக்கிறாங்க நிறைய பேர். பொறுங்க சார், ஆடி மாசம் முடியட்டும் சார், ஆவணி பிறந்தோடனே பேசிக்கலாம் சார்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன காரணம்? கேது என்ற நட்சத்திரத்தின் மீது சூரியன் பயணம் செய்யக்கூடிய காலகட்டம். இது எல்லாமே விசேஷம்தான். எப்பயுமே பாருங்க, கேதுவின் நட்சத்திரத்தில் சூரியன் பயணிக்கக்கூடிய காலம் எல்லாமே விசேஷமான காலம். ஒன்று சிம்மத்துல, ஒன்று தனுசுல மூலத்துல, மேல மேசத்துல அஸ்வினில. ஸோ இது எல்லாமே சிறப்பான மாதங்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பான பலன் உண்டு. அந்த ஆவணி மாசத்துல சிறப்பு என்னன்னு கேட்டா, நம்ம டோட்டலா இந்த உலகத்துல சார் ஒரு விஷயத்தை பார்க்க முடியும், ஒரு கிரகத்தை காமிங்க சார் அப்படின்னா சூரியன் என்ற கிரகத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாத்துக்குமே இருக்கு. சூரியன் எல்லாராலையும் பார்க்க முடியும். அந்த சூரியனுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறது. அப்ப பொதுவாகவே ஜோசியத்தில் எல்லாரும் என்ன கேட்பாங்கன்னா, சார் தெய்வ பலம் இருக்கான்னு பாருங்க சார், குரு பலம் இருக்கான்னு பாருங்க சார், ஏதாவது ஒரு தெய்வ பலம் இருந்தால் தான் சார் ஒரு காரியத்தை சாதிக்க முடியும். இந்த உலகத்துல ரெண்டு விஷயம் இல்லைன்னா என்ன இருந்தும் பிரயோஜனம் இல்லை. கர்ணனுக்கு எல்லா விதமான தகுதியும் திறமையும் இருந்து குரு சாபத்தால் அவனால ஜெயிக்க முடியல. ஒரு வித்தை எப்பொழுது பயன்பட வேண்டுமோ அப்போது பயப்படல. இப்பதான் சார் தேவை, சார் வீட்டில் சாப்பாடு இருக்கு அப்படின்னா அந்த சாப்பாடு பசி நேரத்துக்கு பயன்படணும். அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் யாராவது வந்துடுவாங்க. இந்த மாதிரி வந்து எந்த நேரத்தில் ஒரு விஷயம் பயன்படணும் அப்படிங்கிறதுக்கு குரு சாபம் இருக்கக்கூடாது. ஏன் சார் கர்ணனை பத்தி பேசுறீங்க? சூரியனினுடைய மகன் அவர் தான் கர்ணன். அப்போ குரு சாபம் நீங்குவதற்கும் தெய்வ சாபம் நீங்குவதற்கும் ஆவணி மாசத்தில் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அவங்கவங்க குலதெய்வம், அவங்கவங்க குருநாதர், அவங்கவங்களுடைய எதிர்காலம், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தெய்வ பலம் வேணும் சார். உடம்பே சரியில்லை சார், எந்த கோயிலுக்கு போனால் சரியாகும்? எந்த கோயிலுக்கு வேணாலும் போ, ஆனால் ஆவணி மாசத்துல போ. ஆவணி மாசத்துல தான் விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, நிறைய விழாக்கள். நீங்கள் ஆவணி மாதம் பிறந்துட்டாலே நிறைய விழாக்கள் இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய ஆவணி மாசத்தில் எனக்கு தெய்வ பலம் வேணும், குரு பலம் வேணும்னா ஆவணி மாசத்தில் எந்த கோவிலுக்கு சென்றாலும் பலன் உண்டு.
எப்பேற்பட்ட ஆவணி மாதம். சரி, இப்போ என்ன பண்ண போகிறோம்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற ராசி பலனை இப்போ பார்க்க போகிறோம். மகர ராசி அன்பர்களுக்கு சார் ஒரு ராஜயோகம் இருக்கான்னு சொல்லுங்கள் சார். கண்டிப்பாக இருக்குது. ராஜயோகம்னா என்ன அதை முதல்ல சொல்லுங்கள் சார். அட்டமாதிபதி அட்டமஸ்தானத்தில் இருப்பவர்கள் மாபெரும் அதிர்ஷ்டசாலிகள். சார் ஒரு ஜாதகத்தில் கெடுதல் எங்கே சார் நடக்கும்னா எட்டாம் அதிபதி தான் நடக்கும். எட்டுக்குடையவன் எட்டில் இருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம். எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் எட்டுக்குடையவன் எட்டில் கெட்டு போகணும்னு சொல்லுவாங்க. எட்டுக்குடையவன் எட்டில் இருந்தாலோ ஆறில் இருந்தாலோ ராஜயோகம். இந்த மாதம் முழுவதும் தொட்டதெல்லாம் துலங்கும், தோல்விகள் இல்லை. பெரிய பியூட்டியான விஷயங்களெல்லாம் செஞ்சிருவீங்க. புதிய இடம் வாங்கும் வாய்ப்பு, தோட்டம் வாங்கும் வாய்ப்பு. நீங்கள் என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்க? அதிக மதிப்பெண் வாங்கணும்னு நினைக்கிறேன் சார், வாங்கிக்கலாம் சார். நான் ஒரு சப் இன்ஸ்பெக்டராக இருக்கேன், இந்த த்ரீ ஸ்டார் கிடைக்குமா சார்? இன்ஸ்பெக்டர் ப்ரொமோஷன் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் லாயர்ஸ், சட்ட வல்லுநர்கள், சார் நான் எப்பயுமே இது வரைக்கும் என்னை அசிஸ்டண்ட்டாகவே வச்சுட்டு இருக்காங்க, நான் வந்து ஆர்கியூமெண்ட் போகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். மன நிம்மதியுடன் காணப்படுவீர்கள். தெய்வ அனுகிரகம் கிடைக்கும், அதுதான் பெரிய விஷயம். மன மாறுதல்கள் ஏற்படும். உங்களுடைய படிப்பு, கவனம் எல்லாமே நல்லா இருக்கும். இதை விட ஒரு முக்கியமான விஷயம், உடம்பில் உடம்புக்கு தேவையான உணவு எது என்பதை கண்டுபிடித்து விடுவீர்கள். என்ன வார்த்தை பாருங்க, நம்ம உடம்புக்கு எந்த உணவு கரெக்டாக இருக்கப்பா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி அது சாதாரண விஷயம் இல்லை சார். நானும் மகர ராசி, அவரும் மகர ராசி. அவர் வந்து டெய்லி வந்து பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறாரு, நான் வந்து ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கிறேன், இன்னொருத்தர் என்னோடய ஃப்ரெண்டு, நாங்கள் மூணு பேருமே வந்து கிரேப் ஜூஸ் குடிக்கிறோம். இது எப்படி சாத்தியம்? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் மாறும். ஆனால் அந்த உணவு பழக்க வழக்கத்தை சரியாக கண்டுபிடிச்சிருவீங்க. சார் டெய்லி எனக்கு கிரேப் ஜூஸ் குடிச்சு தான் சார் ஆகணும், குடிச்சுக்குங்க. ஆனால் தினமும் பழரசம் குடிப்பதை வழக்கமாக்கி கொள்ளுங்கள். ஏன் சார் அப்படி சொல்றீங்க அப்படின்னா, சூரியன் தான் உங்களுக்கு எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடத்துல ஹீட் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால சில சூட்டு சம்பந்தமான குப்பளங்கள் வராமல் இருப்பதற்கு ஜூஸ், அது உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து நீங்கள் பழக்கம் பண்ணி படிச்சுக்குங்க. மற்றபடி மகர ராசிக்கு திருமண தடைகள் விலகும். நீங்கள் யார் கூடயாவது கல்யாணம் பண்ணக்கூடிய ஏதாவது சூழ்நிலை வந்து ஏதாவது நிச்சயதார்த்தம் கேன்சல் ஆனது, அல்லது சார் எங்கள் லவ்வை வந்து அக்செப்ட் பண்ணிக்கல சார், எங்கள் ஃபேமிலியில் என் லவ்வர் கோபமாக என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டா சார், கோவிச்சுட்டு போயிட்டா சார், அவெல்லாம் திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் அடிக்கடி நீங்கள் வணங்க வேண்டியது, மாதத்தில் எத்தனை முறை, ஒரு ஐம்பது தடவை கூட அருகில் இருக்கும் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியினுடைய கோவிலுக்கு போங்க. சார் எங்கள் ஊரில் ராமர் கோயில் எங்கேன்னு தெரில சார், அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் கோயில். மகர ராசிக்கு இந்த மாதம் முழுவதும் ராமர் வழிபாடு அல்லது ஆஞ்சநேயர் வழிபாடு மாபெரும் வெற்றிகளை தரும் என்பது ஒரு அற்புதமான கருத்து.